எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு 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 அந்த அறிவு தான் நமக்கு முக்கியம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்ற அறிவு இந்த ஆன்மீகம் அதானே எப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அதனால விஞ்ஞானம் மெய் ஞானம் ரெண்டு ஞானம் உண்டு வேதாந்த விஞ்ஞானம் சுனிஷிதார்த்தா வேதம் என்ன விஞ்ஞானம் என்ன ரெண்டும் அதாவது பெருந்த வல்லுவ பெருந்தையும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு தான் தேடல் ஆன்மீக தேடல் ஆன்மம் நம்மை படைத்தவன் யார் நாம் ஏன் மனிதனால் படைக்கப்பட்டோம் என்ற தத்துவங்களை அதுக்கு தான் அவரே சொல்றார் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று புலவரான சொல்லார் அப்போ இதில் நமக்கு ஒரு தத்துவம் வேணும் தத்துவம் எது நம்ம தத்துவத்தை நாட வேண்டும் அந்த தத்துவம் நம்ம இயக்கக்கூடிய சக்தி தத்துவம் நம்மை இயக்கக்கூடிய சக்தி நம்ம அப்பாற்பட்ட நம் அது ஜோதி வடிவமானது அது ஜோதி வடிவானது தான் ஆண்டாள் என்ன சொல்ற பாருங்க ஆட்சேவோம் உனக்கே ஆட்சேவோம் உனக்கே நாம ஆட்சேவோம் மாயனை மண்ணு வட மதுரம் ஐந்தனை தூய பெருநீர் என கிருஷ்ண ஜெயந்தின்னு பேருதுகள் உண்ணும் சோரும் பரு நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் தன் நண்பர் ஆழ்வார் எதிலும் என் பெருமான் இருக்கான் எங்கு முலன் கன்றன் என்ற மகனை அவதாரத்தை அவதாரத்தை சொல்லச்சே ஆழ்வாருடைய பாசனம் ஆழ்வார்னா நம்மாழ்வார் அந்த நம்மாழ்வார் எங்கு முலன் ஆత్మ குஹாயா ਨਹੀਂ தோஸ்ஜந்த வேதம் சொல்றது. அதை அப்படியே தமிழ் படுத்தறார். ஆழ்வார் எங்கு உலன் என் கண்ணன் என்ற மனதை காஞ்சிதார். இறைவன் அப்படியே இந்த பக்தி இருக்க அட எப்படியக பக்தினா எம்பெருமானை பாடுவதே. அதான் ஆண்டாள் பாசுரத்துல சொல்றார். என்ன சொல்றார்? முக்கரணம் சொல்றார். செயல்னசு வாக்கு காயம் அவனை வழிபட வேண்டும் பல பருவங்கள் அதனால கோடி துன்பம் குழந்தைகள் பார்க்க வேண்டும் ஒரு குழந்தையை தெய்வமா பார்க்க வேண்டும் அதனால நீங்க பாருங்க ஒரு விநாயக ஜெயந்தி அப்படிலாம் பார்த்தோம்னா நம்ம அறியாத ஒரு சந்தோஷம் நமக்கு ஏற்படுகிறது அதனால்தான் இந்த கலோ யுகே ஒன்றுபட்டால் உந்து வாழ்வு எங்கேயும் சங்கம் எதிலும் சங்கம் அது கங்கையா இருக்கும் அந்த வங்கம் சொன்னார் எல்லாம் மனித வங்கம் வங்கம்னா கடல் கடல் எல்லாம் கடல் பேரு என்ன கடல் மனித கடல் ஒற்றுமை என்ற கடலிலே நாம் இருக்க வேண்டும் வாழ வேண்டும் ஒற்றுமையோடு அந்த தெய்வ பண்போடு தெய்வீகமாக ஒரு ஆன்மீகமாக இறைவனை வழிபட்டு அவன் அருளை பெறுவது நம்முடைய கடமை எப்பேற்பட்ட அருள் மூன்று விதமாக சொல்ற மூன்று விதமா நமக்கு வேணும் தூயோமாய் வந்து பூமலர் பூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க இது மூணு முக்கியம் மனசு வாக்கு காயம் உள்ளம் உரை செயல் ஆழ்வார் உள்ளம் உரை செயல் உள்ளம் ஆத்மா ஆத்மை ஞானம் உரை வாக்கு அவனை சிக்வே கீர்த்து கேசவம் முரவிக்கும் சேதோபஜே கிருஷ்ணா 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 என்று சொல்ற ஹரே ராம ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படின்னு அவன் நாமங்களை வேத விதா விதா தேவதந்தி தேவதந்தி கிருஷ்ணம் சொல்லிணம் கிருஷ்ணனே வேத வல்லுநர்களும் வேதாந்த வல்லுனம் எந்த வேதமான வச்சுக்கலாம் ஏதா நமாம் திராவிட வேத சாகரம் மிக்க இரநிலையும் மெய்யா உயிர் நிலையும் தக்க நெறையும் தடையாகி தொக்கியலும் அறுத்த சொல்வர்கள் நம்மை படைத்தவன் எதுக்காக நம்மை படைத்தவன் இந்த தத்துவங்களை நமக்கு வெளியிட்டவர்கள் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பெரியோர்களும் ஆண்டோர்களும் சான்றோர்களும் அவ்வழியிலே நாம் சென்றால்

புற தூய்மை ரொம்ப முக்கியம் நாம் வாழ்கின்ற இடங்கள் நாம் எப்பொழுதும் தூய்மை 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 இப்போ புற இல்லைன்னா மனத்து ஏற்படாது அதனால் புற தூய்மை நமக்கு முக்கியம் அதுதான் பாஞ்சராத்திர ஆகமத்திலே எம்பெருமானை வழிபடுவது வழியிலே ஸ்தல சுத்தி பாத்திர சுத்தி பிம்ப சுத்தி ஆத்ம சுத்தி பூத சுத்தின் அப்படின்னா என்ன ஸ்தலம் இடத்தை சுத்தி செய்ய பாத்திரங்கள் கந்தையானாலும் கசகி கட்டு ஊழானாலும் குளித்து நிர்மோசனம் தூண்டாம் மல நிர்மோசனம் தூண்டாம் ஜலஸ்நானம் தினே தினேன நம்மை அழுக்கை போக்குவதற்கு நித்தியம் நீராட வேண்டும் ஆனால் தான் மாறுகள் நீராட மகிழ்ந்து குளிர்ந்து எப்படி அவர் அவருடைய பாட்டை பார்க்கணும் அந்த நோன்பு நோக்கல நாங்கள் என்ன நோன்பு கான்பணமும் உரைப்பணமும் மற்றொன்று ஒண்ணி கண்ணனையே கண்டுரைத்த கடிய காதல் காதல் கடிய காதல் கண்டு உரைத்த கடிய காதல் கண்டு பார்த்து உரைத்த நன்கு பேசி எப்பவும் சதாசர்வகாலமும் அந்த கிருஷ்ணனையே உயர் வர உயர் நலம் உடையவன் எவனவன் மயர் வர மதுலினம் அருணினன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனது தொழுதொழு சுடரடி என் மணனே என் மனனே சுடரடி அவனுடைய திருவடியை அந்த சுடரை ஆத்ம ஜோதியை அவரை நாம் வழிபட்டு வந்தோமானால் எல்லாவித பாப்பங்களிலிருந்து விடுபடுவோம் அதை நமக்கு இவர்கள் தெரிவிக்கிறார்கள் அதை எப்படி செய்ய வேண்டும் கண்டு உரைக்க வேண்டும் கண்டுரைத்த அன்பு அப்பா பிள்ளைக்கு இருக்கிற அன்பு கணவன் மனைவிக்கு இருக்கிற அன்பு தாதை அப்பாவுக்கு தாதைன்னு பேர் அதனால பெண்ணுக்கும் தாதை தகப்பனுக்கு இருக்கிற அன்பு எல்லா அன்பும் ஒன்றாகாது அவர்களிடத்தில் இருந்த அன்பு வேற அதனால அன்பே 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 சிவன் அன்பே கடவுள் அப்படின்னு தான் சொல்லுவோம் தொண்டே மக்கள் தொண்டு மகேஷன் தொண்டு இதெல்லாம் அப்படி அதனால்தான் நான் பணவும் உரைப்பனவும் நாம் பேசுகின்றதும் நாம் பார்க்கின்றதும் ஏன்னா சர்வேந்திரியான நயனம் பிரதானம் இந்திரியங்களிலே நமக்கு கண்ணு முக்கியம் காக்கும் இமைக்காக்கும்ொ இமை கொள் ஆனால் இமை தன்னை எப்படி இமை காக்குவோம் அவ்வாறு இந்த மொழியினால் ஒற்றுமை பட்டு இந்த சமுதாயத்தை சீரிய சமுதாயத்தை நாம் காக்க வேண்டும் இந்த தெய்வீக இறைப்படையில் நாம் அவர்களை சிறாரர்களை பெரியவர்களாக்க இது ஒரு மார்க்கமாக எடுத்து செல்ல வேண்டும் இதுவே நல்வழி மும்மொழி சாரம் மும்மொழி என்ன இயத்தமிழ் இசைத்தமிழ் தமிழ் இயல் இசை நாடகத்திலே எம்பெருமானுடைய பெருமையை பேசி நாம் அவனை வணங்கி வழிபட்டு அவனுடைய அருள் பெறுவதே நம்முடைய கடமை அதில் மடமை கூடாது அப்படி நம்முடைய பெரியோர்கள் வந்த வழி ஆனால் தான் அவரும் ஆண்டாலும் கடைசியில் என்ன சொல்றா பாருங்க எங்கும் திருவர்கள் பெற்று இன் ஒருவர் என்பாவார் இந்த நாம் கண்ணனை நன்கு பாடினாள் நீங்காத செல்வம் நிறைந்தின்றார் மூணாவது பாசுரத்தில் எப்பெருமான திருவடி பெருமை அவருடைய அவயவ சௌந்தரிய சோபைகள் அவன் எப்படி இடத்திலே வளர்ந்து அகளித்த அசுரனுக்கு தீங்கிழைக்கும் பெருமாள் பரித்ராணாய சாதுனாம் வினாசாய்கிருதம் தர்ம சமஸ்தாபனார்த்தாய சம்பவானிய ஆழ்வார் நிறைஞான குருமூர்த்தி ஞானமூர்த்தியாக நமக்கு அர்ஜுனன் மூலமாக கர்மம் என்ன ஞானம் என்ன பக்தி என்ன இந்த தத்துவங்களை நமக்கு வழிமுறைகளை வழிகாட்டியாக வந்த வள்ளல் பெரும் இருந்தவன் கண்ணபிரான் காக்கும் இயல்பிடம் கண்ணபிரான் அழ்வார் எப்பவுமே நாம் காக்கும் பொருட்டு நம்மளை காக்கும் அவன் பல அவதாரங்கள் செய்தான் அவன் பிரிக்கு செய்தான் உறுதி கூட்டுள்ளான் தர்ம சமஸ்தான் ஆழ்வார்கள் அசுரருக்கும் தீங்கிழைக்கும் பெருமாள் நம்மளிடத்துலையும் அசுரர்கள் இருக்கார்கள் எப்படின்னா காம குரோத லோபம் மத மாசக்கியங்கள் நம்ம இருக்கு கூட நட்பு கேடு விளையும் நன்மையும் தீமையும் திறன் தரவாராம் நாம் ஒன்றுபடுவோம் உண்டு வாழ்வோம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வோம் எப்படிப்பட்ட அவன் நம்மை காக்கும் கடவுளர் உண்டு என்ற தத்துவத்திலே ஒன்றுபட்டு நாம் நாட்டையும் மொழியையும் காக்க ஒரு நற்சங்கமே அது நமக்கு முக்கியம் அப்பேற்பட்ட சங்கம் விஸ்வ இந்து பரிசத் அது மனிவ காண வேண்டும் நாளாக ஆண்டாக இருக்கிறது மேலும் மேலும் அந்த சங்கம் சங்கே சக்தி கலயுகே இந்த கலியுகத்திலே சங்கம் தான் முக்கியம் அதிலே கங்கணம் கட்டி கொண்டு அந்த மேலும் இந்த பணிகள் சிறப்புற வேண்டி ஒரு உறுதியுடன் மன உறுதியுடன் எல்லாத்துக்கும் நல்ல நாம் சொல்லும் நம்முடைய நம் பெருமான மனசு தான் முக்கியம் சொல்லே நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே ஆனால் அவன் நாமங்களை சொல்வதற்கு முதல்ல மனசு வேண்டும் மனசு ஜயம் வேண்டும் அதுதான் சுவாமி வேதாந்த பார்ப்பதும் பேச வேண்டியதும் வேறு ஒன்றும் இல்லை இந்த கண்ணனையே பேச வேண்டும் கண்ணனையே கண்ணனுக்கே தொண்டு செல்ல வேண்டும் கண்ணனையே நினைக்க வேண்டும் அப்படின்ற அதனால்தான் ஆழ்வாரும் உண்ணும் சோறும் பருவ தின்னும் வெற்றிலையும் தினம் தினம் நம்ம வெற்றில எதிர்க்கு சாப்பிடணும் அது ஒரு சுண்ணாம்பு சத்து அதுக்கெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தலைவனான காக்கும் இயல்பினான கண்ணபிரானுடைய பெருமை பேசி அந்த பெருமை பேசுவதற்கே நம் நாக்கு இருக்கிறது ஆனால் தான் ஒரு அழ்வர் குலசேகர் அழுவே கீர்த்தியே தேசவனை பாடி பர அதுதான் தேசவனை பாடும் நீ கேட்டே கிடத்தையோ தேசமுடையான திறவேலோர் என்பவர் கேசவனை பாடினால் நம் நம் கேசவன் நம் கட்டத்தை போக்குபவன் கேசவன் அதனால முதல்ல கேசவனை பாடு ஏ நாக்கே கேசவனை பாடு அப்படின்னா அந்த மாதிரி அவனை பாடி அவனை அருள் புரிவதே நம்முடைய கடமை அந்த அருள் புரிவதற்கு நமக்கு சங்கம் தேவை இந்நாட்டில் சங்கம் நம் நாட்டின் நற்சங்கம் அது விஸ்வ இந்து சென்ற சங்கம் அந்த சங்கம் மூலமாக கண்ணனை வழிபட்டு அவன் அருளை பெறுவதே நம்முடைய கடமை இருந்தாலும் மாநாட்களுக்கு படிப்பு படிப்பு தான் முக்கியம் ஒரு மனிதனுக்கு திருட முடியாத சொத்து படிப்பு வல்லுவ பெருந்ததையும் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் ஒரு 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 பலமானான திருடன் வந்து எடுத்து போயிடலாம் ஆனால் படிப்பை யாரும் எடுக்க முடியாது அதனால படிப்பு முக்கியம் எப்பேர் பெட்டாவது நாம் நன்கு இந்த மாணாக்கர்கள் இந்த மாக்களாக இல்லாத நல்லறிவு பெற்றவர்களாக நல்லறிவு பெற்றவர்களாக நன்மை பயக்கக்கூடிய கல்வியை கற்று நாடுவதே கல்வியின் நோக்கம் அதனால்தான் கேடில் விழிச்சு தொட்டனை கூறும் மணற்கேணி வாழ்ந்தருக்கு கட்டனை கூறும் நான் வல்லுவன் இந்த அறிவு பற்றி பேசலாம் நிறைய பேசலாம் வல்லுவ பெருந்தகை இந்த இதிகாசங்களினுடைய ஒரு சுருக்கம் வேடத்தின் சுருக்கம் அது தருக்கத்தோட சொல்லியிருக்க அது மறுக்க முடியாது இந்த வள்ளுவர் பெருந்தவன் இந்த ஒரு சில பேர்லாம் பேசினார்கள் இங்கே பேச முடியாது தமிழர் தமிழர் என்று சொல்லி இது வேலை வாழ்விலாம் பேசினார்கள் அவர்களெல்லாம் பெருந்தலைவர் அப்படி என்று சொல்லிக்கொள்கிறார்கள் அப்படி எல்லாம் இல்லாமல் நாம் இந்த ஒரு சங்கத்தின் மூலியமாக அதன் வாயிலாக பக்தி ஏன்னா தமிழ் இருக்க இனிலும் இனிய தமிழ் சொல்வாரு வடமொழி இருக்கட்டும் தென்மொழி இருக்கட்டும் அதில் தென்மொழி நீக்கம் ஒரு வேதாந்த தேசியம் என்ற ஒரு கவிஞர் ஒரு ஆழ்வார்களுடைய ஈர சொற்கள் செல் எருமான் முன்ன போகிறதுக்கு வேதம் அறிந்த பகவர்களே அந்த பகவர்கள் கூட்டம் எம்பெருமானை பாடுவதற்காக அப்படியே அந்த மொழி மொழியிலே ஒன்றுபட்டு மொழியின் முதற் கணவரான நம் வழிபடுவதே இந்த சங்கத்தின் குறிக்கோள் அப்படி நாம் வாழ வேண்டும் அதுக்கு அறிவு அறிவு முக்கியம் அப்போ வெளிச்செல்வம் மற்ற ஒருவருக்கு மாடல்ல மற்றவை மற்ற எவை சொல்றேன் இங்க மாடு மாடுண்ணா மாடுன்னா இங்க செல்வம்னா என்ன கல்வியாகி செல்வோம் ஏன் மாட சொன்னு தெரியுமா விவசாய விவசாய புத்தி கண்ணன் விவசாயம் விவசாயி அப்படின்னா வேறு வீணா வியல் வானா வடித்து சாண சாகுபடி செய்து நம்ம பயிரை காப்பிக்கிறோம் ஏன்னா வயிறு முக்கியம் என்ஜான் உடம்புக்கு சிவசே பிரதானம் பயிர் இல்லைன்னா உலகம் இல்லை இந்த ஒன்ஜான் வயிறுக்கு தான் இத்தனை பாடு அதனால அதுக்குத்தான் உலகம் உண்டுமெண்ட பண்டு ஆளிலை புயன்ற பரமன்னராக உலகந்த பெருவாதன் உலப்பில் கீர்த்தி அம்மா தலைவர் அர்த்தம் தமிழர் அப்படி அவன் நமக்கு அறிவித்தான் அதை நமக்கு கல்வியே நமக்கு செல்வம் கல்வி செல்வமே சிறந்த செல்வம் எங்கும் நபசோ பூஷணம் சென்றா நானே நாம் பூஷணம்யா பூஷணம் ராஜா வித்யா சர்வத்திர பூஷணம் வித்வான் எங்கேயும் பிரகாசிப்பார் படிப்பு தான் முக்கியம் யாரும் திருட முடியாத சொத்து படிப்பு படிப்பு நன்கு மாணாக்களாகியா இந்த மாடு மாடுன்னு ஏன் சொன்னா இந்த கோபிகாரம் கவ்யம் பஞ்சகவ்யம் ஒரு ஐந்து பேர் அன்றைய தினத்திலே உரம் இல்லாம நமக்கு விதேசத்தினுடைய உள்ள மனை சுவதேசம் போயிடுது வெளிநாடுகளால் உள்ளா தான்

இயற்கை வளம் காண வேண்டும் இயற்கை இல்லைனா இயற்கை இல்லை இல்லைனா எதுவும் கிடையாது அதனால் இயற்கையோடு உணர்ந்து நல்களை நாடி நன்மக்களை பெற்று நற்கழியை கற்று நாடுவதே நம்முடைய கருமை இதுதான் இதிகாசங்களும் புராணங்களும் ஆகமங்களும் வேதங்களும் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் நமக்கு அருளியுள்ளார்கள் அதனாலே அவ்வாறு நாம் நடப்பதே நம்முடைய கடமை எல்லாவிட்டால் நமக்கு சிறந்த செல்வம் கல்வி செல்வமே சிறந்தது கல்வி கணவர்களான வழிபட்டு அவர்களுடைய பெறுவதே நம்முடைய கடமை சிலை என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன் கவிதாயகர் சிறமாய கஜாயனே சிவதேவன் மனம் குளிர அகம் மகிழ மதி சிறக்க வாழும் நெறிகாட்டி இறையருள் பெரும் வழிகாட்டி அருளோசனை வழங்கிய ஸ்ரீமத் ஆண்டவன் சுவாமிகள் அவர்களின் திருப்பாதங்களை பணிகின்றோம்